Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் புதுசாக லான்ச் பண்ண இருக்க சீரியல் தான் தங்கமகள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சீரியலில் ஒரு சில மெம்பர்ஸை பற்றி ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நம்ம அஸ்வினி தான் லீட் ரோல், அதாவது ஃபீமேல் லீடாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அஸ்வினியோட ஃப்ரெண்டு கேரக்டர்னு நினைக்கிறேன், இன்னொருத்தவங்களை பற்றியும் சொல்லியிருந்தேன், லைலா அப்படின்றவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சுமதிமா, இவங்க வந்து கரண்ட்டாக நம்மளோட சன் டிவியில் பிரியமான தோழி அப்படிங்கிற ஒரு சீரியலை நடிச்சிட்ருக்காங்க. இவங்களுமே இந்த சீரியலில் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதோட ஷூட்டிங் ஸ்பாட் பிக்கும் பார்த்துருப்பீங்க, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ கரண்ட்டாக எல்லாரோட கேள்வி என்ன அப்படின்னா, நம்மளோட தங்கமகள் சீரியலில் யார் வந்து ஹீரோவாக நடிக்கிறாங்க? இந்த கேள்வி எல்லாரோட மனசுலையும் இருக்குது. இவர் வந்து ஒரு புதுமுகம். யார் அப்படின்னா, நம்ம வெள்ளித்திரையில் ரொம்பவே பரிச்சயமான காமெடி நடிகராக நடிச்சிட்ருக்காரு. அவரோட மகன் தான் வந்து இந்த சீரியலில் வந்து ஹீரோவாக நடிக்கிறாரு. இவர் யார் அப்படிங்கிறத சீக்கிரமாகவே ரிவீல் பண்ணுறேன். எனக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸில் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க. எனக்கு என்ன க்ளூ கொடுத்துருந்தாங்க டீம் சைட்னா, ஒரு நடிகரோட மகன் அப்படிங்கிற ஒரு ஹிண்ட் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. யார் அவர் அப்படின்னு நான் தேடிட்டு இருக்கும்போது கரெக்டாக எனக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து சொன்னாங்க. இது உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் டீம் சைடும் கேட்டுட்டேன். 100% கன்ஃபார்மான அப்டேட் இது. நம்ம வெள்ளித்திரையில் காமெடி நடிகராக நடிச்சிட்ருக்கார் அவர். அவரோட மகன் தான் இப்போ வந்து கரண்ட்டாக தங்கமகள் சீரியலில் வந்து கமிட் ஆகிருக்காரு ஹீரோவாக. ப்ரமோ ஷூட்டுமே முடிஞ்சிருச்சு. அதை பற்றின அப்டேட் சீக்கிரமாகவே சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் கெஸ் பண்ணுங்கள் யாராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி.